என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.
முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களின் 102வது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு கருங்குழி பேரூர் திமுக சார்பில் 1000 பேருக்கு அறுசுவை உணவு மற்றும் மதுராந்தகம் நகர திமுக சார்பில் 200 பேருக்கு மல்லிகை பொருள் வழங்கும் நிகழ்ச்சி க. சுந்தர் எம்எல்ஏ பங்கேற்பு. காஞ்சி தெற்கு மாவட்டம் கருங்குழி பேரூர் திமுக சார்பில் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்களின் பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு 1000 பேருக்கு அறுசுவை உணவு வழங்கும் நிகழ்ச்சி பேரூர் செயலாளர் சுந்தரமூர்த்தி, பேரூராட்சி தலைவர் தசரதன் ஆகியோர் ஏற்பாட்டில் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக காஞ்சி தெற்கு மாவட்ட கழக செயலாளர் க. சுந்தர் எம்எல்ஏ கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு அறுசுவை உணவை வழங்கினார். இதனைத் தொடர்ந்து மதுராந்தகம் நகர திமுக சார்பில் அப்துல் காதர் ஏற்பாட்டில் 200 குடும்பங்களுக்கு மல்லிகை பொருள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சிறப்பாக காஞ்சி தெற்கு மாவட்ட கழக செயலாளர் க. சுந்தர் எம்எல்ஏ, நகர செயலாளர் குமார், நகரமன்ற தலைவர் மலர்விழி ஆகியோர் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு அரிசி, பருப்பு, எண்ணெய் உள்ளிட்ட பல்வேறு நலத்திட்ட உதவிகளை வழங்கினர். இந்நிகழ்ச்சியில் திமுக நிர்வாகிகள், பொதுமக்கள் பலர் கலந்து கொண்டனர்.
என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகள்.